அனைவருக்கும் வணக்கம். மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் மரியமாகுளத்திலிருந்து எழில் ஓவியனின் Mannisai கிராமிய நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி எதற்காக என்று சொன்னால், காலங்காலமாக என் மக்களிடமிருந்து அபகரிக்கப்பட்ட பஞ்சமி நிலத்தை மத்திய அரசு, மாநில அரசு என் மக்களுக்கான பஞ்சமி நிலத்தை திருப்பி தருவதற்கான ஒரு விழிப்புணர்வு பாடல் இது உங்களுக்காக.
கொப்ப வீட்டு சொத்திலையா பங்கு கேக்குறோம், இல்ல மாமே மச்சான் உறவு பேசி பொண்ணா கேக்குறோம். கொப்ப வீட்டு சொத்திலையா பங்கு கேக்குறோம், இல்ல மாமே மச்சான் உறவு பேசி பொண்ணா கேக்குறோம். இருக்கிற எல்லாத்தையும் பொதுவில போடு, எனக்குள்ள பங்கை இப்ப பிரிச்சு கொடு. இருக்கிற எல்லாத்தையும் பொதுவில போடு, எனக்குள்ள பங்கை இப்ப பிரிச்சு கொடு. வெள்ளையங்கிட்ட போராடி பெற்ற உரிமையடா, எங்க பட்டா எங்க பாட்ட மேல இருக்குடா. வெள்ளையங்கிட்ட போராடி பெற்ற உரிமையடா, எங்க பட்டா எங்க பாட்ட மேல இருக்குடா. ஒப்ப வீட்டு சொத்திலையா பங்கு கேக்குறோம், இல்ல மாமே மச்சான் உறவு பேசி பொண்ணா கேக்குறோம். ஏமாத்தி பறிச்சதுதான் பஞ்சமி நிலம், அத திருப்பி கேட்டா ஏண்டா வருது உனக்கு கோவம். ஏமாத்தி பறிச்சதுதான் பஞ்சமி நிலம், அத திருப்பி கேட்டா ஏண்டா வருது உனக்கு கோவம். பொழைக்க புதைக்க இடத்த மட்டும் ஒதுக்குற, எங்க உரிமையான இட ஒதுக்கிட்ட ஏண்டா எடுக்கிற. பொழைக்க புதைக்க இடத்த மட்டும் ஒதுக்குற, எங்க உரிமையான இட ஒதுக்கிட்ட ஏண்டா எடுக்கிற. மனிதனாக மதிச்சு இப்ப உள்ளத கொடு, மனிதனாக மதிச்சு இப்ப உள்ளத கொடு. இல்ல மோதி பார்க்க ஆசைப்பட்டா தேதி குறிப்பிடு, இல்ல மோதி பார்க்க ஆசைப்பட்டா தேதி குறிப்பிடு. ஒப்ப வீட்டு சொத்திலையா பங்கு கேக்குறோம், இல்ல மாமே மச்சான் உறவு பேசி பொண்ணா கேக்குறோம்.